வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நாம் திருவாலங்காட்டு செப்பேட்டுடைய தமிழ் பகுதிக்கு வந்துட்டோம். இந்த தமிழ் பகுதியோட கடைசி பகுதிக்கு முதல் பகுதியை அதை பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இரு இருபத்தி ஒன்பதாம் ஏட்டுடைய இரண்டாம் பகுதியும் முப்பதாம் ஏட்டுடைய முதல் பகுதியும் நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே நான் வந்து பார்த்திங்கன்னா வடமொழி மற்றும் தமிழ் பகுதின்னு சொல்லி ஏறக்குறைய வந்து இருபத்தி நாலு காணொலிகள் போட்டிருக்கேன். இந்த இருபத்தி நாலு காணொலிகளோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க பாருங்கள். இந்த காணொலிகளை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இது உங்களுக்கு புரியும். இதை தொடர்ந்து சொல்கிறதுக்கு காரணம் அது பார்த்தா தான் புரியும். சரி, இத்தனை உரிமைகளும் வியவஸ்தையும் வரி தளர்வுகளும் பரிகாரம் மாமன்னர் rajendra சோழனின் ஆறாவது ஆட்சியாண்டிலிருந்து திருவாலங்காடு மகாதேவருக்கு தேவதானமாக பெண் யானை மீது அமர்ந்து ஊர் ஊராக நடந்து கல்லும் கள்ளியும் நாட்டி, இதுதான் போன பதிவில் நம்ம பார்த்து முடித்தது. இந்த பதிவுக்கு அப்புறம், அதாவது இந்த வார்த்தைக்கு அப்புறம் தான் வந்து யார் யார் என்னென்ன அதிகாரி இந்த பணிகளில் ஈடுபட்டாங்க அப்படின்னு முதல்ல பார்த்த மாதிரி இப்போ கடைசியாக பார்க்க போகிறோம். அவங்க யார் யாருங்கிறத பார்ப்போம். இருபத்தொன்பதாம் எட்டின் ரெண்டாம் பக்கம். செய்து கொடுத்தோம் பழையனூர் நாட்டு பழையனூர் நாட்டோம் நாட்டாரோடும் உடனின்று பிடி சூழ்ந்த அறவோலை செய்து கொடுத்தேன். புறவு வரி திணைக்களம் ஜெயங்கொண்ட chola மண்டலத்து புலியூர் கோட்டத்து மாங்காடு நாட்டு மலிசாட்டு மலிசைக்கிலான் மானநறியேற்றேன் இவை என்னெழுத்தென்றும் இப்பரிசு பிடி சூழ்வித்து அறவோலை செய்வித்தேன் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இது ஒரு அதிகாரி பெயர். இந்த அதிகாரி என்ன பண்ணாருங்கிறதெல்லாம் நம்ம விளக்கத்தில் பார்ப்போம். அருள்மொழி தேவ வளநாட்டு வண்டாலை வேலூர் கூற்றத்து சிற்றாமுருடையான் பெருநா பெருமானம்பலத்தடியாயன உதய மார்த்தாண்ட மூவேந்த வெள்ளானேன் இவை என்னெழுத்தென்றும் இப்பரிசு பிடி நடப்பித்து அறவோலை செய்வித்தேன். ராஜராஜ சதுர்வேதி மங்கலத்து ஸ்ரீ அருள்மொழி தேவச்சேரி சிறுநானலூர் பாரத்வாஜி நாராயணன் சேந்தபிரான் பட்டணன். இவர் ஒரு அந்தணர். இவை என்னெழுத்தென்றும் இப்பரிசு எல்லை தெரித்திட்டு தெரித்து காட்டி தேவதானமாக பிடி சூழ்ந்து கல்லும் கள்ளியும் நாட்டி அறவோலை செய்தும் நடுவில் மலை பெருமூர் நாட்டு சிங்களாந்தக சதுர்வேதி மங்கலத்து சபை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் மூணு அதிகாரி பேர் வந்திருக்கு இந்த ஒரு ஏட்டுடைய முதல் பகுதியில். அந்த அதிகாரிலாம் யாருன்னு பார்ப்போம். அறவோலை, அதாவது சாசனம் செய்து கொடுத்தவர்கள், இந்த சொல்லப்பட்ட இந்த தானத்தை சாசனத்தில் ஏற்றி செய்து கொடுத்தவர்கள் பழையனூர் நாட்டு பழையனூர் மக்கள், அதாவது நாட்டோம்னு சொல்லுவாங்க. ஊர் சபையினர்னா நாட்டாரோடும் உடன் இருந்து பெண் யானை மீது அமர்ந்து நிலம் அளந்து அறவோலை செய்து கொடுத்தவங்க யாருன்னா புறவு வரி திணைக்களம், அதாவது நிலவரி வசூலிக்கிற ஒரு அரசாங்க பிரிவு. இதை வந்து இன்றைய ரெவன்யூ போர்டு மாதிரி சொல்லலாம். அந்த பதவியில் இருந்த ஜெயங்கொண்ட chola மண்டலம், chola ஆளுகைக்கு உட்பட்ட தொண்டை மண்டலத்தில் புலியூர் கோட்டம், எழும்பூர்லேருந்து பொழிச்சலூர், பல்லாவரம் அடுத்த பொழிச்சலூர் வரை இருக்கிறத புலியூர் கோட்டம்னு சொல்லுவாங்க. அதில் மாங்காடு நாட்டு, இப்போ இருக்க மாங்காடு ஊருக்கு பார்த்தீங்களா, அந்த ஊரை சேர்ந்த மலிசாட்டு மலிசைக்கிலான் மானநரியேற்றன் பட்டன் அப்படிங்கிறவர் இந்த புறவு வரி திணைக்களம் செய்து அறவோலை எழுதி கொடுத்துருக்கிறார். அவர் வந்து ஒரு கையெழுத்தை அதில் போடுகிறார், நான் பண்ணியிருக்கேன்னு. அதுக்கு அடுத்து இந்த நிலதானத்தை உடனிருந்து பெண் யானை மீது அமர்ந்து நிலம் அளந்து அறவோலை செய்து கொடுத்த இன்னொருத்தர் பேர் அருள்மொழி தேவ வளநாடு. இது நாகை திருவாரூர் திருத்துறைப்பூண்டி வரை.
வண்டாலை வேலூர் கூற்றம், இது திருத்துறைப்பூண்டி பகுதியே இந்த பகுதி சொல்லுவாங்க. சிற்றாமூருடையான், நாகை மாவட்டத்தில் சித்தமூர்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரை சேர்ந்த பெருமாநம்பலத்தாடியாயான உதய மார்த்தாண்ட மூவேந்த வெள்ளான் அப்படிங்கிறவரும் செய்திருக்கிறார். அவரும் கையெழுத்து போடுகிறார். அடுத்து அதே இந்த நிலதானத்தை உடனிருந்து பெண் யானை மீது அமர்ந்து நிலம் அளந்து அறவோலை செய்து கொடுத்த அதே புறவு வரி திணைக்களத்தில் இன்னொருத்தர் பேர் ராஜராஜ சதுர்வேதி மங்கலத்து ஸ்ரீ அருள்மொழி தேவச்சேரி சிறுநானலூர். இப்போ அது வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டம் சிறுநாகலூர்னு அழைக்கப்படுது. அந்த ஊரை சேர்ந்த ஒரு பிராமணர் பேர் தான் பாரத்வாஜி நாராயணன் சேந்த பிரான் பட்டன் அப்படிங்கிறவர் கையெழுத்து போடுகிறார். இந்த புறவு வரி திணைக்களத்தோட வேலை என்ன அப்படின்னா, வரக்கூடிய ஆணை, இந்த அதாவது இந்த ரெவின்யூ போர்டு மாதிரி உட்காந்துட்டு வர வரியெல்லாம் வசூலித்து அதுக்கு வந்து கணக்கு எழுதுகிற பணியை செய்கிறாங்க. அடுத்து இந்த எல்லை தானத்தை எல்லை வகுத்து காட்டி தேவதானமாக, அதாவது வரியில்லா கோவில் நிலமாக மாற்றி பிடி சூழ்ந்து, அப்போ அந்த எல்லையை அளக்கிறதுக்கு பெண் யானை மேல் அமர்ந்து கல்லும் கல்லியும் நாட்டி அறவோலை செய்து, இது முடிச்சிட்டாங்க. மூணு அதிகாரி பேர் முடிஞ்சிருச்சு. அதுக்கு அடுத்த அதிகாரி பேர் நடுவில் மலை பெருமூர் நாட்டு. பெருமூர் நாடுங்கிறது பட்டறை பெரும்புதூர்னு thiruvallur மாவட்டம். சிங்களாந்தக சதுர்வேதி மங்கலம், அதுதான் இப்போ பழையனூர் அப்படிங்கிற அந்த ஊரில் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அதோட புது பெயராக தான் இந்த சிங்களாந்தக சதுர்வேதி மங்கலம்னு இந்த சபைக்கு மாற்றப்படுது. முப்பதாம் ஏட்டின் முதல் பக்கம். சபையும் இவ்வூர் கரணத்தான் மத்தியஸ்தன் ஆயிரவன் அரங்கனான சிங்களாந்தக தன்ம பிரியனேன் இவை என்னெழுத்தென்றும் இப்பரிசு எல்லை தெரித்து காட்டி தேவதானமாக பிடி சூழ்ந்து கல்லும் கல்லியும் நாட்டி அறவோலை செய்து கொடுத்தோம் மேன்மலை பழையனூர் நாட்டு பழையனூர் ஊரும் ஊரார் சொல்ல எழுதினேன் இவ்வூர் கரணத்தான் சிவபிராமணன் காச்சியப்பன் பூதி, பூதி இல்லது பூ பூபதி திருவொற்றியூர் அடிகளைன் இவை என்னெழுத்தென்றும் இப்பரிசு எல்லை திருத்து காட்டி தேவதானமாக பிடி சூழ்ந்து கல்லும் கல்லியும் நாட்டி அறவோலை செய்து கொடுத்தோம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இதில் இந்த கரணத்தான் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கணக்கு எழுதுறவர், கணக்கர்னு சொல்லுவோம்ல, அவங்கள தான் கரணத்தார்னு சொல்லுவாங்க. மேன்மலை மேலூர் நாட்டு நித்த வினோத சதுர்வேதி மங்கலத்து சபையும் இவ்வூர் கரணத்தான் மத்தியஸ்தன் ஆயிரவண்ணையன் பெருமானான ஸ்ரீகிருஷ்ணன் உத்தம பிரியனேன் இவை என்னெழுத்தென்றும் புகுந்தபடியே வரியிலிட்டு கொள்கவென்று உயக்கொண்டார் வளநாட்டு வெண்ணாட்டு கேரளாந்தக சதுர்வேதி மங்கலத்து நராக்கன் மாராயன் ஜனநாத நாராயணன் rajendra chola பிரம்மாதிராஜன். அது அடுத்ததில் வரும், அதை நம்ம அடுத்த பதிவில் பார்ப்போம். இதில் இந்த ஜனநாதன் ஒரு பேர் இருக்குது பார்த்தீங்களா, இவர் rajendra சோழனுடைய அமைச்சர், ஞாபகம் வச்சுக்கோங்க. விளக்கம். அதே போல் இந்த ஊர், அதாவது இந்த பழையனூர் ஊரில் இருந்த கரணத்தான் சபையினர் கூறுறதை அப்படியே எழுதுகிற ஒரு கணக்கர் ஆயிரவன் அரங்கனான சிங்களாந்தக தன்ம பிரியனேன். அவர் என்ன பண்ணுறாரு, அவரும் அந்த அறவோலை செய்கிற அந்த சாசனம் செய்கிற பணியில் ஈடுபட்டு கையெழுத்து போடுகிறார். போட்டுட்டு இந்த எல்லை தானத்தை எல்லை வகுத்து காட்டி தேவதானமாக பிடி பிடி சூழ்ந்தனா அந்த பெண் யானை மேல் அமர்ந்து கல்லும் கல்லியும் நாட்டி அறவோலை செய்தோம். இவங்க எல்லாருமே இந்த பணி செய்கிறாங்க. இப்போ நம்ம சொன்ன எல்லா விஷயத்தையுமே இவங்க எல்லாருமே உடனிருந்து செய்கிறாங்க. அவங்க கையெழுத்து போடுறாங்க. போட்டுட்டு மேன்மலை பழையனூர் நாட்டில் உள்ள பழையனூர் மக்கள், ஊர் சபையினர் தான் அப்படி சொல்கிறாங்க, சொல்ல அதை அப்படியே ஓலையில் எழுதின ஒரு பேர் தான் கரணத்தான் சிவபிராமணன் காசியப்பர் பூபதி திருவொற்றியூர் அடிகளேன் அப்படிங்கிற ஒருத்தர் அவர் கையெழுத்து போடுகிறார். அடுத்து இந்த எல்லை தானத்தை எல்லை வகுத்து காட்டி தேவதானமாக பிடி சூழ்ந்து கல்லும் கல்லியும் நாட்டி அறவோலை செய்தும், இது எல்லா ப-, இதுலேயுமே வரும். மொத்தம் வந்து இந்த இப்போ நம்ம பார்க்குற இந்த ரெண்டு ஏடுகளில் வந்து ஆறு அதிகாரிகள் பேர் வரும். ஆறு அதிகாரிகள் பேர் வரும். கடைசியாக ஒரு அதிகாரி பேர் க அது வந்து வரியீடுல வரும். அவங்க வந்து தனிப்பட்ட அதிகாரி, அவர் வந்து அமைச்சரும் கூட. அந்த காலத்தில் அமைச்சராக இருந்தாலும் கூட அவங்களும் ஒரு பதவியில் இருந்திருக்காங்க, அவங்களும் ஒரு பொறுப்பு பார்க்கணும். அந்த அளவுக்கு ஆட்சி இருந்திருக்கு பாருங்க. அடுத்து மேன்மலை மேலூர் நாட்டு, அதாவது திருத்தணி அருகிலுள்ள பகுதியெல்லாம் மேலூர் நாட்டுன்னு சொல்லுவாங்க. நித்த வினோத சதுர்வேதி மங்கலம்ங்கிற சபையினர் கூற அதை எழுதின ஒரு கரணத்தான் மத்தியஸ்தன் பேர் வந்து ஆயிர வன்னையன் பெருமானான ஸ்ரீகிருஷ்ணன் உத்தம பிரியனன் அப்படிங்கிற ஒருத்தர் ஓலையில் எழுத அதுக்கு உதவி பிறந்து கையெழுத்து போட்டுக்கிறார். போட்டுட்டு அவங்க உத்தரவின் பேரில் வரியீடு அப்படிங்கிற ஒன்று, அதாவது இந்த சின்ன ஊரில் நில அளவு இருக்குது பார்த்தீங்களா, அதில் நில வரிகளில் வந்து பதிவு செய்கிறது, ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுற பதிவு ப பதவி பேர் வரியீடு. அந்த பணியில் இருந்த உய்யக்கொண்டார் வளநாட்டு வெண்ணாட்டு, வெண்ணாடுனா மயிலாடுதுறை நன்னிலம்னா வெண்ணாடுங்கிற பகுதியில் வரும். கேரளாந்தக சதுர்வேதி மங்கலத்து அம்மன்குடி நராக்கன் மாராயன் ஜனநாத நாராயண rajendra chola பிரம்மாதிராஜர், இவர் வேற யாரும் இல்லை, ராஜராஜ சோழனோட அமைச்சராக இருந்த கிருஷ்ணன் ராமன் இருக்கார் பார்த்தீங்களா, அவருடைய மகன் தான் இந்த ஜனநாதன். சரிங்களா, rajendra சோழனுடைய அமைச்சராக இந்த ஜனநாதன் இருந்தார். இதை நம்ம பல்வேறு பகுதிகளை பார்த்துருக்கோம். அவர் என்ன செய்தார் அப்படிங்கிறத நம்ம அடுத்த பகுதிகளில் பார்ப்போம். இன்னும் ஒரு காணொலி மட்டும்தான் இருக்குது, அதை நம்ம அடுத்த பதிவில் போட்டுருவோம். இந்த தகவலை எல்லாருக்கும் பகிருங்க, நிறைய பேர் ஆதரவு கொடுங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான காணொலி. நன்றி, வணக்கம்.